மோடி அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்து பிரதமர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட பொழுது அவர் பிரச்சார மேடங்கள்ல சொன்னது என்னன்னா, நான் ஆட்சிக்கு வந்தால் இந்தியாவில் மாற்றங்களை உருவாக்குவேன் அப்படின்னு சொல்லி ஆட்சிக்கு வந்தாரு. நம்ம ஆளுங்கெல்லாம் என்ன நினைச்சானுங்கன்னா, அவர் இந்தியாவுக்கு வந்தாருன்னா வெள்ளைக்காரன்லாம் வந்து இங்க வேலை செய்வான் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தாங்க. ஆனா உண்மை என்னன்னா, மோடி ட்ரெயினோட பேரை மாத்தினாரு, நகரங்களோட பேரை மாத்தினாரு, காங்கிரஸ் கொண்டு வந்து ஏற்கனவே வைத்திருந்த திட்டங்களோட பேரை மாத்தினாரு, ஏர்போர்ட், ரயில்வே ஸ்டேஷன் இதோட பேரை மாத்தினாரு. ரெண்டாயிரத்தி பதினாலுல இருபதாயிரம் ரூபாய் வித்த தங்கம் இன்னைக்கு ஒரு லட்ச ரூபாய் விக்குது. ரெண்டாயிரத்தி பதினாலுல அறுபத்தி மூணு ரூபா வித்த பெட்ரோல் இன்னைக்கு நூறு ரூபாய்க்கு விக்குது. ரெண்டாயிரத்தி பதினாலுல நானூத்தி பத்து ரூபாய்க்கு இருந்த சிலிண்டர் இன்னைக்கு ஆயிரம் ரூபாய்க்கு விக்குது. ரெண்டாயிரத்தி பதினாலுல வெறும் அறுபத்தி மூணு ரூபாய் இருந்த ஒரு டாலருடைய விலை இன்னைக்கு தொண்ணூறு ரூபாயில இருக்குது. நாம எதை பத்தி பேசுவதற்காக நாடாளுமன்றத்துல கூடுறோம்? நீங்க எதை பற்றி பேசணும்னு நினைக்கிறீங்க?
இந்த நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் என்பது வந்து பார்த்தீங்கன்னாக்கா முக்காவாசி வந்து பெண்களை வந்து பெண்களுக்கு ஒரு நல்வாய்ப்பு திட்டமாக இது அமைஞ்சிருக்குது. இது வந்து ஆஹ், கா- மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழே இந்த திட்டம் செயல்படுத்தி வருது. இப்போ இந்த பிஜேபி ஆட்சி என்னன்னாக்கா எல்லாத்தையும் மாத்துறாங்க கம்ப்ளீட்டா. சட்டத்துறையில இருக்க எல்லா பேரையும் மாத்துறாங்க. உங்களுடைய பேர் சம்பந்தப்பட்ட எந்த விஷயமா இருக்கோ அதை வந்து மோடி மோடி அரசாங்கம் வந்து மாத்திக்கிட்டே வருது. இது போல மாத்திக்கிட்டே இருந்தாங்கனாக்கா கட்டாயமா பார்த்தீங்கன்னாக்கா கவர்மெண்ட் ஜனங்க ஒரு நாள் வந்து இந்த கவர்மெண்ட்டை மாற்ற வேண்டிய சூழ்நிலை வந்துடும்.